இது ஜான்சன் நகர் பாளையங்கோட்டை. வழக்கம் போல் எல்லா இடத்துலையும் மாதிரி இங்கேயும் ஈசான மூலையில் போர் போட்டாச்சு. 600 அடி ஆழம் போர்வெல் போட்டிருக்காங்க. அந்த சிமெண்ட் டஸ்ட்டு மாதிரி குமிச்சு போட்டாச்சு. 600 அடி ஃபுல்லாக புகையாக்கி போட்டிருக்காங்க. அதாவது ஒரு வீட்டுக்கு தேவையான அளவு தண்ணி வந்ததையும் 80 அடி ஆழம் கேசிங் பைப்பு போட்டு அதை அரெஸ்ட் பண்ணிவிட்டு போர்வெல் போட்டிருக்காங்க. அதாவது இந்த ஏரியா பொதுவாக 40 அடியிலேருந்து 60 அடி வரைக்கும் சிதைவுப்பாறை உண்டு. இவங்க வந்து 80 அடி, அதாவது 4 லென்த்து பைப்பு இறக்கிறதுக்கு தான் சொல்கிறாங்க. சைட்டில் வந்து யாருமே இல்லை, இன்ஜினியர்ஸோ இடத்து உரிமையாளரோ யாருமே இல்லாமல் போர்வெல் போட்டிருக்காங்க. அவங்க முடிஞ்ச வரைக்கும் 80 அடி ஆழத்துக்கு கேசிங் பைப் இறக்கிட்டு கீழே கருங்கல் பாறையில் 600 அடி வரைக்கும் போட்டு தூசி ஆக்கிட்டு போயிட்டாங்க. மேலே கண்டிப்பாக ஒரு ஈரம், ஒரு அரை இன்ச்சு கால் இன்ச்சு ஏதோ ஒரு ஈல்டு வந்திருக்கு. அது வீட்டுக்கு தேவையான தண்ணி கண்டிப்பாக கொடுக்கும். ஆனால் அதை கூட அரெஸ்ட் பண்ணிட்டு தான் இவங்க தண்ணி இல்லாத பாறையில் அவ்வளோ ஆழம் போர்வெல் போட்டிருக்காங்க. அந்த 40 அடிக்கெல்லாம் பைப்பை அறுத்து விட்டாங்களா இல்லையாங்கிற இது கூட விவரம் கூட இடத்தினுடைய ஓனருக்கு தெரியலை, இன்ஜினியர்ஸுக்கும் யாருக்கும் தெரியல. இந்த இடம் ஜான்சன் நகர், நம்ம ரெட்டியார்பட்டி மலை அடிவாரத்தில் உள்ள இடம், சாய்பாபா கோயில். இந்த ஏரியாவுக்கு அடிக்கடி நான் சர்வேக்கு வந்து இதனுடைய ஜியாலஜி ஹைட்ராலஜி எல்லாம் விவரமாக சொல்லியிருக்கேன். அது குவாட் சைட்டு. அந்த மலை உச்சியில் போர்வெல் போட்டால் அவ்வளோ தண்ணி வரும். இங்கே மேலே ஏற ஏற குவாட் சைட்டுடைய சிதைவு வந்து ஆழமாக இருக்கும். 100 அடி 150 அடி ஆழம்லாம் ரொம்ப ஆழமாக சிதைவு இருக்கும். ஆனால் இடிஞ்சு விழும். ஸோ இந்த இடத்துல அவங்க 80 அடி பைப்பு இறக்கியிருக்காங்கன்னா கண்டிப்பாக ஒரு 60 65 அடியாவது சிதைவு பாறை வந்திருக்கும். அதனால் கருங்கல் பாறையிலையும் போய் முட்டை விட்டுட்டாங்க. 80 அடி ஆழத்துக்கு பைப்பு இறக்கியிருக்காங்க. போர்வெல் போடுறது மட்டும் நோக்கமாக இருக்கக்கூடாது, அதில் தண்ணி உருவாக்கி கொடுக்கணும் இல்லையா? பைப்பில் வந்து ஓட்டை போட்டாங்களா இல்லையாங்கிற விவரம் மட்டும் தெரியல. பைப்பு 80 அடி இறக்குனதுல ஒன்றும் தப்பு கிடையாது. பைப்பில் ஓட்டை போட்டிருந்தா நல்லது. தண்ணி இப்போ மோட்டருக்கு நல்லா ஓடும், வீட்டுக்கு தேவையான தண்ணி. அப்படி எதையும் ஓட்டை போடாமல் 80 அடி ஆழம் வரைக்கும் அதில் பைப்பில் இறக்கியிருந்தாங்கன்னா, கருங்கல் முள்ள முட்டை விட்டுருந்தாங்கன்னா தண்ணி வராது. இப்போ அது வடகிழக்கு மூலையும் இந்த தென்கிழக்கு மூலையும் இணைச்சி முதல் ஸ்கேன் நடக்குது. 300 மீட்டர் 1000 அடி ஆழம் வரைக்கும் இப்போ ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இங்கே மலையை நோக்கி மேலே ஏற ஏற வீட்டுக்கு தேவையான தண்ணி கண்டிப்பாக வந்துடும் சார். என்ன இங்கே கீழே போக போக தான் 20 அடி 30 அடி அந்த, அதாவது இங்கே கீழே போக போக இங்கே வந்து 60 அடி சிதைவு பாறையாக இருக்கிறது. அங்கே போக போக அப்படியே குறைஞ்சிரும். அந்த பாலத்துக்கிட்டலாம் போகும்போது 25 அடி கீழே கருங்கல் பாறை வந்துடும், தண்ணியே இருக்காது. இங்கே உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான தண்ணி ஓடும். நான் இப்போ தான் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி இங்கிட்டு ஒரு ஆளுக்கு பார்த்து கொடுத்தேன் 60 அடி.
அங்கேயும் இப்படி தான் ஆழமாக பைப்பு இறக்கிட்டு தண்ணி இல்லை தண்ணி இல்லைன்றாங்க. ஒரு பைப்பு மட்டும் தூக்க முடிஞ்சால் தூக்குங்க, இல்லைன்னா ஓட்டை போட்டு இறக்கிட்டுன்னு சொன்னாங்க.
ம்.
ஸோ அதனால் அது வீட்டு தேவையான தண்ணி ஓடிடும், வேறு போர் போட வேண்டிய தேவையில்லை அவங்களுக்கு.
ஓகே.
முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு வடகிழக்கு போர்வெல் போட்ட இடத்துல மட்டும் சிறிது ஈரம் இருக்குது. முதல் ஸ்கேன் கிழக்கு ஓரத்தில் வடகிழக்கு தென்கிழக்கு இணைச்சி பார்த்து முடிச்சாச்சு. 300 மீட்டர் ஆழம். கரெக்டாக 60-65 அடி வரைக்கும் சிதைவு பாறை, அதுக்கு கீழே ஃபுல்லாகவே கருங்கல் கடின பாறை தான் வந்திருக்கு. அந்த போர்வெல் பக்கத்தில் மட்டும் ஒரு ஈரம் இருக்குது. அது அந்த போர்வெல் போட்டு அதில் தண்ணி தேங்கி இருக்கிறத கரெக்டாக காட்டுது. மற்றபடி இங்கே எதுவுமே தண்ணி வளம் இல்லை. 60-65 அடியில் வரக்கூடிய ஈரப்பதம் தான் இந்த ஏரியாவில். இப்போ மேற்கு ஓரத்தில் வடமேற்கு தென்மேற்கு இணைச்சி இப்போ ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு 300 மீட்டர் ஆழத்துக்கு. அந்த போரில் வந்து ஒரு நாளைக்கு 1000 to 1500 litre, மழைக்காலத்தில் 2000 2500 லிட்டர் வரைக்கும் அங்கே எடுக்க முடியும். அவங்க 80 அடி பைப்பு இறக்கியிருக்காங்க, அதில் ஓட்டை போட்டிருக்காங்களா இல்லையாங்கிறத மட்டும் அது இன்னும் உறுதி பண்ண முடியல அவங்களால. அந்த 40 அடியோட கேசிங் பைப்பு நிப்பாட்டியிருக்கணும், அல்லது 40 அடியிலேருந்து 80 அடி வரைக்கும் அந்த பைப்பில் ஓட்டை போட்டிருந்தா எப்படியும் ஒரு நாளைக்கு 2000 லிட்டர் தண்ணியாக தான் அங்கே எடுக்க முடியும். ஏன்னா 600 அடி வரைக்கும் ஆழம் போர்வெல் போட்டிருக்காங்க.
சார், அவர் நம்பர் எதுவும் அனுப்பிச்சுட்றீங்களா சார்? அவர் பேர் ஆப்ரேட்டரா? நேற்று போர் போட்டார்ல சார் ஒருத்தர். ம். ம். ம், சரி. ம்.
இந்த இடத்துல ரெண்டாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஒன்று வடமேற்கு மூலையில், இன்னொன்று இந்த தென் மேற்கு மூலையில். ரெண்டுலேயுமே ஒரு நாளைக்கு கோடை காலத்தில் அதிகப்படி ஒரு 2000 லிட்டர் தண்ணி கிடைக்க வாய்ப்பு இருக்குது ஒவ்வொரு பொருளையும். இவங்க போட்ட போர்லேயுமே ஒரு 1500 2000 லிட்டர் தண்ணி கிடைக்க வாய்ப்பு தான். ஆனால் அவங்க 80 அடி ஆழத்துக்கு கேசிங் பைப் போட்டு இறக்கியிருக்காங்க. பைப்பில் எதுவுமே ஓட்டை போட்டு இறக்கலை. போர்வெல் போட்டு நிப்பாட்டும் போது கொஞ்சம் ஈரம் வந்திருக்கு, ட்ரில் பண்ணும்போது கொஞ்சம் வலி தண்ணி வந்திருக்கு, அதுக்கப்புறம் கருங்கல் தூசியாக போயிருக்கு. ஸோ அவங்க வந்து இதில் வந்து ஒரு லென்த்து பைப்லேயாவது அறுத்து விட்டுருந்தா இப்போ இன்னொரு போர்வெல் போட வேண்டிய தேவையில்லை. ஒரு வீட்டுக்கு தேவையான தண்ணி தாராளமாக அதுவே ஓடும். ஆனால் அந்த ஓட்டை போட்டு இறக்கலை. இவங்களுடைய தண்ணி தேவை வந்து 10,000 லிட்டருங்க ஒரு நாளைக்கு. ஸோ 10,000 லிட்டர் தண்ணி கண்டிப்பாக ஒரே போரில் கிடைக்காது, ரெண்டு போர்லேயும் கிடைக்காது. வேணால் 3 போர்வெல் போட்டு கம்ப்ரஸரில் ஜாயின் பண்ணால் ஏறக்குறைய 8000 லிட்டர்லேருந்து 10,000 லிட்டர் தண்ணி கிடைக்கலாம். ஒரு இடத்துல போர்வெல் போடுறதுக்கு முன்னாடி அல்லது நிலத்தை வாங்குறதுக்கு முன்னாடி நிலத்தடி நீர் வளம் முக்கியம் அப்படின்னா உள்ளது உள்ளபடியான உண்மையை தெரிஞ்சு உணர்ந்த பிறகு அவங்க போர்வெல் போடுறது ரொம்ப நல்லது. போகிற இடம் ஃபுல்லாக அந்த ஈசான மூலையில் ஏதோ ஒரு முறையில் பார்த்து ஈசான முறையில் தான் போடணும்னு என்ன கட்டாயம்? ஈசான முறையில் போர்வெல் போட்டிருந்தாங்க. அது தண்ணி வரலை அப்படின்னா தான் நம்மளை தேடி வராங்க. ரொம்ப விவரம் தெரிஞ்சவங்க மட்டும்தான் இப்போ இடம் வாங்குறதுக்கு முன்னாடியே கிரவுண்ட் வாட்டர் பொட்டன்ஷியல் தெரியுதுக்காக என்ன ஆய்வு பண்ணிக்க கூட்டிகிட்டு போகிறாங்க. அல்லது இடத்த வாங்கின பிறகும் இப்போ போர்வெல் போடுறதுக்கு முன்னாடி கன்சல்டிங் விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்வுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. மற்றபடி ஈசான மூலை தான் அவங்களுடைய ஒரே நோக்கமாக இருக்குது. ஈசான மூலையில் தான் போடணும்ல, நமக்கு தேவை தண்ணி, எங்கே தண்ணி இருக்குது அதில் போடணுங்கிற அந்த மனநிலை வரணும். அது இல்லாமல் நம்ம இப்படி ஈசான மூலை நம்பிக்கையை தூக்கி சுமந்துக்கிட்டு இருந்தால் பணம் இழப்பாக யாராலும் தடுக்க முடியாது. ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம், வடமேற்குலையும் தென்மேற்குலையும். போர்வெல் போட்ட போர்வெலோட இது பெஸ்ட்டான இடம். ரெட்டியார்பட்டி மலை மேட்டில் இருந்து பார்க்க பாளையங்கோட்டை நல்லா தெரியுது. ஆய்வு பணி செஞ்ச இடம் அந்த போர்வெல் போட்டு. ஸோ இந்த மலை அந்த மேட்டில் தண்ணி வந்துடும். ஆனால் ஒரு 100 அடி, 120 அடி, 130 அடியாவது நம்ம கேசிபி பறக்க வேண்டியது வரும். ஏன்னா இங்கே வர வர ஓவர் பர்டன் ஜாஸ்தி, கருங்கல் பாறை ரொம்ப கீழே இருக்கும், தண்ணி கிடச்சிரும். ஒரு நிமிஷத்துக்கு ஒரு 50 லிட்டர் தண்ணியாவது நான் நிற்கிற இடத்துல கிடச்சிரும். கீழே போக போக இந்த வெதர்டு திக்னஸ், இந்த சிதைவுப்பாறையுடைய திக்னஸ் குறையிறதுனால தண்ணி நிலத்தடி நீர் வளமும் குறைவாக இருக்கும். அந்த ரொம்ப தூரமாக தெரியுது மேலே. சாய்பாபா கோயில் அந்த மரத்துக்கு இடையில மறைஞ்சிருக்கு. புதிதாக சாலை போட்டிருக்குன்னு இங்கே ஒரு 600-700 மீட்ரு தூரத்துக்கு நேராக போயாச்சு. ஆனால் இதே குறுகலான ரோடு தான், அங்கே டெட் எண்டு, திரும்ப கூட வழி இல்லாமல் ரிவர்ஸ்லேயே வந்திருக்கேன். 700 மீட்டராவது இருக்கும். திரும்ப ரிவர்ஸ்லேயே வந்துருக்கு. வந்து இதில் தான் திரும்பி மறுபடியும் இறங்கணும். ரோடு போட்டவங்க ஒன்று அங்கே திரும்புறதுக்கு வழி வச்சுருக்கணும், இல்லை ஒரு ரோடு அகலமாக போட்டு அங்கே கனெக்ஷன் கொடுத்துருக்கணும் கீழே இறங்குறதுக்கு. சும்மா அந்த ரோடு மட்டும் போட்டு டெட் எண்டாக விட்டுருக்காங்க. இதில் நேராக யாரும் போயிடாதீங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க.
நல்ல அருமையான லேண்ட்ஸ்கேப். போட்ட அந்த ஈசான மூலை இணைச்சி பார்த்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட் இது. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. போர்வெல் பார்த்த இடத்த விட இது ரொம்ப நல்லா இருக்குது. ரெண்டு இடம் அடையாளம் இருக்குது. ஸோ ஒரு வீட்டுக்கு தேவையான அளவு தண்ணியை விட கொஞ்சம் அதிகமாகவே எடுக்கலாம். 3 போர்வெல் போட்டால் ஏறக்குறைய அவர் விரும்புகிற 10,000 லிட்டர் தண்ணி கூட இதில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் 3 இடத்துல போர்வெல் போடணும். ஏற்கனவே ஒரு இடம் போட்டிருக்காரு, இன்னும் 2 இடம் போர்வெல் போடணும். மேலும் 2 இடம் அடையாளம் பண்ண இடத்துல போர்வெல் போட்டால் ஏறக்குறைய 10,000 லிட்டர் தண்ணி கிடைக்கும்.